தமிழ் சினிமாவிலும் கிராமிய இசை உலகிலும் தனித்துவமான அடையாளமாக இருந்த ஒரு குரல் இன்று மௌனமாகிவிட்டது. பருத்திவீரன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஊரோரம் புளியமரம் பாடல் மூலம் கோடிக்கணக்கான மக்களின் மனங்களில் இடம்பிடித்த நாட்டுப்புற பாடகி லட்சுமி அம்மாள் தனது 75வது வயதில் இயற்கை எய்தினார். அவரது மறைவு இசையை நேசிக்கும் அனைவருக்கும் ஆழ்ந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த லட்சுமி அம்மாள் சிறுவயதிலிருந்தே கிராமிய இசையுடன் தன் வாழ்க்கையை இணைத்து கொண்டவர். மேடை நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள், ஊர்தோறும் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகள் என நூற்றுக்கணக்கான இடங்களில் அவர் பாடிய பாடல்கள் மக்களின் வாழ்க்கையோடு ஒன்றிணைந்தவை. அவர் பாடும் போது வெளிப்படும் இயல்பான குரல் எந்த இசைக்கருவிகளையும் விட வலிமையாக உணர்வுகளை வெளிப்படுத்தும். நாட்டுப்புற பாடல்களை வெறும் பொழுதுபோக்காக அல்ல, வாழ்க்கையின் உண்மை மொழியாக அவர் எடுத்துச் சொன்னார். மக்களின் சந்தோஷம், துக்கம், காதல், பிரிவு, உழைப்பு என அனைத்தையும் தனது குரலில் கலந்து பாடியவர் லட்சுமி அம்மாள். அதனால்தான் அவர் பாடிய பாடல்கள் எளிமையாக இருந்தாலும் மனதில் ஆழமாக பதிந்தன. திரையுலகிற்கு அவரை அறிமுகப்படுத்தியவர் இயக்குனர் அமீர். கிராமிய மனம் கமழும் ஒரு உண்மையான குரல் தேவை என்ற எண்ணத்தில் லட்சுமி அம்மாளை பருத்திவீரன் திரைப்படத்திற்காக அவர் தேர்ந்தெடுத்தார். 2007ஆம் ஆண்டு வெளியான அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ஊரோரம் புளியமரம் பாடல் தமிழ் சினிமாவில் ஒரு மைல்கல்லாக மாறியது. அந்த பாடலில் எந்த செயற்கை அலங்காரமும் இல்லை. ஆனால் லட்சுமி அம்மாளின் குரலில் ஒலித்த மண் வாசனை பாடலை காலத்தால் அழிக்க முடியாத ஒன்றாக மாற்றியது. அந்த ஒரே பாடல் போதுமானதாக இருந்தது அவரை உலகத் தமிழர்களிடம் கொண்டு சேர்க்க. பலர் அவரது பெயரை அறிந்ததற்கு அந்த பாடலே காரணமாக அமைந்தது. திரைப்படப் புகழ் வந்த பின்னரும் அவர் தனது எளிமையை இழக்கவில்லை. மேடை நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து பங்கேற்று கிராமிய இசையை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே தனது வாழ்க்கை நோக்கம் என அவர் பலமுறை கூறியுள்ளார். பணம், புகழ் என்பவற்றை விட மக்கள் தன்னை நினைவில் வைத்திருப்பதே அவரது பெருமை. சமீப காலமாக முதுமை காரணமான உடல்நலப் பிரச்சினைகள் அவரை வாட்டி வந்தன. தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை அவர் உயிரிழந்த செய்தி உறவினர்கள், ரசிகர்கள் மற்றும் கலைஞர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவரது மறைவுக்கு பல நாட்டுப்புற கலைஞர்கள், இசையமைப்பாளர்கள் மற்றும் திரைத்துறை பிரபலங்கள் தங்களது இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். லட்சுமி அம்மாள் என்பது ஒரு பெயர் மட்டுமல்ல. அது ஒரு காலகட்டத்தின் குரல். கிராமிய இசையின் உயிர். அவரது பாடல்கள் தொடர்ந்து ஒலிக்கும் வரை அவர் நினைவுகளிலும் வாழ்ந்து கொண்டே இருப்பார். தமிழ் நாட்டுப்புற இசை வரலாற்றில் அவர் விட்டுச் சென்ற தடம் என்றும் அழியாத ஒன்று.